THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பிரபல இயக்குனரும் நடிகருமான சந்தான பாரதி மற்றும் நடிகர் RS Sivaji ஆகியோரின் தந்தையும் பழம்பெரும் நடிகருமான MR Santhanam 1959ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஒரு நாள் அப்போது பிஸியான வசனகர்த்தாவாக வளர்ந்து கொண்டிருந்த ஆரூர்தாஸ் அவர்களின் வீட்டிற்கு சென்று, நானும் மோகன் ஆர்ட்ஸ் மோகனும் இணைந்து சிவாஜியின் அம்மா பெயரில் ராஜாமணி பிக்சர்ஸ் என்ற ஒரு படக்கம்பெனி ஆரம்பித்து சிவாஜியை வைத்து ஒரு படம் தயாரிக்க இருக்கின்றோம். கொட்டாரக்கரா என்ற மலையாள கதாசிரியரின் கதையை இயக்க இருப்பவர் ஏ. பீம்சிங். விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் இசையமைப்பிற்கு கவிஞர் கண்ணதாசன் பாடல்களை எழுதுகின்றார். சிவாஜியுடன் இணைந்து ஜெமினி கணேசன், சாவித்ரி ஆகியோர் நடிக்க இருக்கும் இந்த அண்ணன் தங்கை பாசத்தை மைய கருவாக வைத்து நகரும் குடும்ப பாங்கான கதைக்கு நீங்க வசனம் எழுதினா மிக நன்றாக இருக்கும் என்பது சிவாஜி, ஜெமினி கணேசன், ஏ. பீம்சிங் உட்பட படக்குழுவினர் அனைவரது விருப்பமாகவும் உள்ளது. ஆகவே நீங்கள் எங்களது அலுவலகம் வந்து கதையை கேட்டு உங்களுக்கான அட்வான்ஸ் தொகையை பெற்றுக்கொண்டு பின் உங்கள் எழுத்து வேலையை ஆரம்பிக்கலாம் என கூறி சென்றார் படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான MR Santhanam. அதன்படியே ஆரூர் தாசும் தயாரிப்பு நிறுவனத்தின் அலுவலகத்திற்கு செல்ல அங்கு அவருக்கு கொடுப்பதற்கு தயாராக வைத்திருந்த அட்வான்ஸ் தொகைக்கான கவரை படத்தின் மற்றொரு தயாரிப்பாளரான மோகன் ஆர்ட்ஸ் மோகன் அவரிடம் நீட்ட அவர் பெற்றுக்கொண்டார். படத்தின் கதாசிரியரான கொட்டாரக்கரா கதையை அவரிடம் சொல்ல பின் பாசமலர் படத்திற்கு அவர்கள் வசன பணி ஆரம்பமானது. முதலில் இந்த படத்திற்கு பாசமலர்கள் என்று கவிஞர் கண்ணதாசன் பெயர் வைக்க பின் அதில் கடைசி 2 எழுத்துக்களை நீக்கி பாசமலராக்கினார் இயக்குனர் ஏ. பீம்சிங். 17,000 18,000 அடிகள் கொண்ட ஏறக்குறைய 200 காட்சிகளுக்கு மேல் வசனம் எழுத வேண்டியுள்ள இந்த பாசமலர் திரைப்படத்தின் மொத்த வசனத்தையும் ஒரு யாகமாக மேற்கொண்டு ஒரே மூச்சில் எழுதி முடித்தார் ஆரூர்தாஸ். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக ஆரூர்தாஸ் முதன் முதலாக வசனம் எழுதிய இந்த பாசமலர் திரைப்படம் 1961 வெளிவந்தது. வெளியிட்ட அனைத்து திரையரங்குகளிலும் 6 மாதங்களுக்கு மேல் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடி 1961 வெள்ளி விழா கண்டது. படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஒட்டுமொத்த திரையுலகினரின் பாராட்டுக்கும் உரியவரானார் ஆரூர்தாஸ். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.